Mother TV நேயர்களுக்கு எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் இந்த ஆண்டு யூபிலி ஆண்டாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். திருத்தந்தை அவர்கள் ரோம் நகரிலே இதை ஆரம்பித்தார். நாமும் ஆண்டின் இறுதியிலே நமது மறை மாவட்டத்திலும் இதை ஆரம்பித்திருக்கின்றோம். திருத்தந்தை அவர்கள் இக்கால சூழலை கருத்தில் கொண்டு, குறிப்பாக போர் நிறைந்த இந்த சூழல், சுற்றுச்சூழல் பாதிப்பு, ஏழ்மை, புலம்பெயர் நிகழ்வு, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எதிர்நோக்கி பயணிக்கின்ற ஒரு திரு அவையாக நம்மை அழைக்கின்றார். நாம் அனைவரும் திருப்பயணிகள், தினமும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் எதையோ நோக்கி. சில நேரங்களிலே ஒருவித ஏக்கம் இருக்கின்றது, சில வேளைகளில் ஒருவித எதிர்பார்ப்பு இருக்கின்றது, சில வேளைகளில் தவிப்பும் இருக்கின்றது. எதையோ நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நடத்தலில், இந்த யாத்திரையில் பல்வேறு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருந்தாலும், இந்த திருப்பயணத்திலே பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும், கடவுளும் இதில் உண்டு, கடவுளும் வேண்டும் என்கின்ற அவா ஆசை நமக்கு இருந்தாக வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே நாம் நினைவுறுத்தப்பட விரும்புகின்றோம். இந்த நேரத்திலே நாம் நினைவில் கொண்டு வர வேண்டும். நடப்பது தனிமையில் அல்ல, மாறாக மற்றவர்களோடு, எனது சகோதர சகோதரிகளோடு, எனது குடும்பத்தோடு, எனது திரு அவையோடு, இந்த உலகோடு, அறிந்தவர்கள் அறியா அறியாதவர்கள் என்கின்ற நிலையிலே நாம் அனைவருமே சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த யூபிலி ஆண்டிலே கதவுகள் திறக்கப்படுகின்றன. இதுவும் ஒரு உருவகம்.
திறக்கப்படுதல் எதற்காக? நாம் அனைவரும் நுழைவதற்காக, நாம் அனைவரும் தாராளமாக உள்ளே செல்வதற்காக. இது வெறும் ஆலயத்திற்குள் செல்வது மட்டுமல்ல, அனுபவத்திற்குள் செல்ல வேண்டும், இறை அனுபவத்திற்கு நாம் அழைக்கப்பட வேண்டும் என்கின்ற இது பொருளையும் குறிக்கின்றது. கதவு திறக்கப்படுகின்ற போது புதிய வெளிச்சம் உள்ளே வருகின்றது, புதிய காற்று உள்ளே வருகின்றது. புதிய என்கின்ற அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்புகின்றேன். எப்பொழுதும் வெளிச்சம் உண்டு, எப்பொழுதும் காற்று உண்டு. ஆனால் நம் திருத்தந்தை இந்த ஆண்டிலே நாம் ஒரு புதிய அனுபவத்தை பெற வேண்டும், புதிய மனதினை பெற வேண்டும், புதிய கருவறைகள் திறக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் பல்வேறு பயணங்கள் மேற்கொள்வதை நாம் பார்க்கின்றோம். ஆபிரகாம் தொடங்கி தூய பவுலடியார் வரை பல்வேறு பயணங்கள் மேற்கொள்கின்றனர். அதிலும் குறிப்பாக இயேசுடைய வாழ்விலும் அவர் பிறப்பதற்கு முன்பாக அந்த குடும்பம் பயணத்தை மேற்கொள்கின்றது. ஏரோது கொல்ல முற்படுகின்ற போது அந்த குடும்பம் ஓடுகிறது. எருசலேம் நகரிலே திருவிழா வருகின்ற போது இயேசுவும் பயணத்தை மேற்கொள்கின்றார். இவ்வாறாக பயணங்கள் நமது வாழ்வினுடைய யதார்த்த ஒரு சூழலாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நான் சொன்னேன், கருவறைகள் திறக்கப்பட வேண்டும், கதவுகள் மட்டுமல்ல. இதுக்கு முன்னுதாரணமாக மரியாள் திகழ்கின்றார். இயேசுவை பிறப்பெடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த யூபிலி ஆண்டிலே நமக்கென இருக்கின்ற ஒரு பெரிய சவால் இதுவும் கூட. நாமும் நமது மனதை திறக்க வேண்டும். மனத்திலிருந்து கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். நமது மனத்திலிருந்து விவிலிய விழுமியங்கள் வெளிப்பட வேண்டும். நமது வாழ்விலிருந்து இந்த யதார்த்த சூழலுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்கின்ற எண்ணத்தை இந்த நாள், இந்த ஆண்டு நமக்கு அறிவுறுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஆண்டும் ஏதோ வழக்கம் போல ஓடுகின்ற, ஓடி முடிகின்ற ஒரு ஆண்டாக இல்லாமல் நம்மை சுய ஆய்வுக்கு உட்படுத்துகின்ற ஒரு ஆண்டாக, அதிலும் குறிப்பாக ஒரு கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக எத்தகைய ஒரு மாற்றத்தை நம் வாழ்விலும் பிறர் வாழ்விலும் காணப்போகின்றோம் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு நிலையை நாம் அனைவரும் கண்டுணர முயற்சிக்க வேண்டும்.
எதிர்நோக்கிலே கண்டிப்பாக இரக்கத்தின் செயல்பாடுகளும் அவசியம். எதிர்நோக்கும் இரக்க செயல்பாடுகளும் எங்கிருக்கின்றதோ, குறிப்பாக இந்த உலகில் இருந்தது என்றால் இது அழகானது, அற்புதமானது. இந்த எதிர்நோக்கும் இரக்க செயல்களும் தான் விவிலியத்தினுடைய கூறுகள் என்பதை திருத்தந்தை மீண்டுமாய் நமக்கு அறிவுறுத்துகின்றார். விவிலியத்தை சுருக்கமாக இந்த இரண்டு வார்த்தைகளிலே அடக்கிவிடலாம். எதிர்நோக்கு, இரக்க செயல்கள். இது இரண்டும் இருக்கின்ற போது இந்த உலகம் அழகானது மட்டுமல்ல, அர்த்தம் உள்ளது. இதைத்தான் நமது வாழ்விலும் கூட நாம் அனுபவிக்க வேண்டும், பிறரையும் அனுபவிக்க செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான நிலைக்கு நாம் உந்தி தள்ளப்படுகின்றோம். எனவே இந்த யூபிலி ஆண்டிலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகின்றேன். எதிர்நோக்கோடு பயணிப்போம். ஏதோ எனக்கு வேண்டியவைகள் மட்டும் கிடைக்க வேண்டும் என்று அல்ல, மாறாக யதார்த்த சூழல், நம்பிக்கை உள்ள இந்த சூழல் நம்மை உருவாக்க, நமக்கு சவாலாக மாற, நமக்கு பல கேள்விகளை தொடுக்க நாம் முயற்சிப்போம். அதே சமயம் இரக்க செயல்கள் வழியாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு, இந்த யதார்த்தம் நமக்கு தொடுக்கின்ற வினாக்களுக்கு பதில் சொல்லுவோம். வார்த்தையில் மட்டுமல்ல, நமது செயல்பாடுகளில், நமது வாழ்க்கையில் பதில் சொல்லுவோம். இதுவே எனது வாழ்த்தும் ஜெபமும். நன்றி.